ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இப்போது வந்து நம்ம நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னா வீட்டில் உட்காந்து ஆன்லைனில் கற்றுக்கலாம், இல்லைன்னா புக் எடுத்து புக்கை பார்த்து கற்றுக்கலாமா? கற்றுக்கிட்டா சரியாக இருக்குமா? என்னடா இவ இப்படி பேசுகிறாளேன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியுது இல்லையா? நிச்சயமாக முடியாது. நீச்சல் குளத்தில் போய் அந்த மாஸ்டர் சொல்லி கொடுத்து தண்ணியில் இறங்கி நீச்சல் கற்றுக்க தெரியணும். உள்ளே போய் தண்ணியில் நம்மளால் அதை தாக்கு பிடிக்க முடியுதான்னு பார்க்கணும். எல்லா விஷயங்களும் இருக்குது இல்லையா? அதை தொடர்ந்து நம்ம என்னென்னலாம் சேலஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுவோம் அப்படின்றது எல்லாமே அதுக்கு உண்டான மாஸ்டர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதே மாதிரி ஏதோ ஒரு புது விஷயத்தில் இறங்குறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு இருப்பாங்க. அவங்கள ரீச் அவுட் பண்ணி அவங்கக்கிட்ட அதுக்கு உண்டான பயிற்சியை நம்ம எடுத்துக்கிட்டு கைதேர்ந்துட்டு நம்ம முயற்சி எடுத்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற எல்லா விஷயங்களும் 100% நம்ம எதை எதிர்பார்த்து செஞ்சோமோ அதை விட அதிகமான ரிசல்ட்ஸை நம்மளுக்கு கொடுத்து நம்மளோட வெற்றியை வந்து வேறு ஏதோ ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுங்க.